அசோத்தே, என்ன நீயா போய்கிட்டு இருக்க? டேய், பாப்கார்னின் ருசி அம்புட்டு ருசி. ஆ? எப்படி இருக்கு பாப்கார்னு? நல்லாக்கா? சூப்பராக்கா? குடு, ரயான் குத்துருவோம். ஆ? தம்பிக்கு கொடுத்து பழகணும்டா. இன்ன வரைக்கும் கொடுத்தா இப்போ வேணாங்கிற மியம். சரியா, இங்க வா. எங்க போய்கிட்டே இருக்க? ம், ஏதோ கூட்டத்தில் வந்த மாதிரி போய்கிட்டே இருக்க. அசோத்தே, அசோத்தே, ஏன் பின்னாடியே திரும்பி நிற்கிறேன்? இங்கிட்டு வா. என்னடா இவ்வளோ பெருசு? இருந்தாலும் இவ்வளோ பெருசு நீ கொடுக்கக்கூடாது. இந்தா. சின்னதாக தான் உன் கைக்கு வருமாக்கும். ஆ, பாருங்க மக்களே, அவன் தம்பிக்கு எவ்வளோ சின்ன சின்னதாக தரான். இன்ன வரைக்கும் பெருசு பெருசாக தந்தான். இப்போ பாருங்க, சின்ன சின்னதாக தரான் ரயான் குட்டிக்கு.